அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் இந்தியாவிலேயே பல மாநிலம் இருக்குது, எல்லா மாநிலத்திற்கும் முன்மாதிரியாக ஆட்சி செய்கின்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. எதுல கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே கடன் வாங்கல முதல் இடத்துல இருக்குது தமிழ்நாடு. இந்த கடன்ல நீங்க தாங்க கட்டணும், நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த கடன்லாம் யாரு கட்ட போறா? இவர் பாட்டு கடன் வாங்கி வச்சுட்டு போயிடுவாரு. இந்த மக்கள் தான் இந்த கடனை திருப்பி செலுத்த வேண்டும். எதன் மூலமாக? வரி மூலமாக போடப்பட்டு கடன் திருப்பி செலுத்த விடும். கடன் கொடுத்த விடுவானா? விடுவானா? விடுவானுங்களாங்க. நம்ம எங்காச்சும் வீடு, நாம வீட்டு கடன் வாங்குறோம், அல்லது காருக்கு லோன் வாங்குறோம், பைக்கு லோன் வாங்குறோம். கட்டலினா பைக்கு தூக்கிட்டு போயிடுவான், கட்டலினா காரை தூக்கிட்டு போயிடுவான், வீட்டு கடன் கட்டலினா சீல் வச்சுட்டு போயிடுவான் வீட்டு. இதுதான் நடக்குது. அதே மாதிரி நாட்டிலையும் அதே மாதிரி தான். இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கடன் வாங்க முடியும். அதுக்கு மேல கடன் வாங்கினா அரசாங்கம் திவால் ஆயிரும். இப்ப திமுக அரசாங்கம் திவால் ஆயிட்டுது. ஏங்க 4 வருஷத்துல 4,38,000 கோடி கடன் வாங்கியாச்சு. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்துல 1 லட்சம் கோடி கடன் வாங்கிடுவாங்க. அப்ப 5,38,000 கோடி கடன் வாங்கிட்டா இந்த கடனை எப்படி திருப்பி செலுத்த முடியும்? இன்றைக்கு நாட்டில் காங்கிரஸ் ஆட்சி, அப்புறம் திமுக ஆட்சி, அப்புறம் அண்ணா திமுக ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, மாறி மாறி 70 ஆண்டு காலம், 75 ஆண்டு காலம் தமிழகத்திலே பல கட்சிகள் ஆட்சி புரிந்திருக்கின்றன. அப்ப 75 ஆண்டு கால ஆட்சியில வெறும் 5,18,000 கோடி தான் கடன். திமுக ஆட்சிக்கு வந்து 50 மாத காலத்துல 4,38,000 கடை, இன்னும் 1 லட்சம் அடுத்த ஆண்டு 26 ஏப்ரலுக்குள்ள 5,38,000 கோடி கடன்னா இதை எப்படி தமிழ்நாட்டு மக்கள் இந்த கடனை திருப்பி செலுத்துவார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இவ்வளவு கடன் வாங்கிவிட்டு நாட்டிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு, சூப்பர் முதலமைச்சரா தினம் ஒரு பேர் வைப்பார், அதுக்கு வேணா சூப்பரா இருப்பார். தினம் ஒரு பேர். இன்னைக்கு கூட உயர்நீதிமன்றத்தில் தடையான வாங்கியிருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் விளம்பர மாடல், போட்டோ ஷூட், அப்படி அழகா வருவார், போட்டோ எடுப்பார், பத்திரிகையில் வரும், அதோட முடிஞ்சு போச்சு அன்னைக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின். இது வரைக்கும் மக்களோட ஸ்டாலின் இல்லை, குடும்பத்தோடு இருந்தார். இப்பதான் உங்களுடன் ஸ்டாலின் 50 மாதம் கழிச்சு நானும் அதை வந்து இதை திட்டத்தை துவக்கி வைக்கிறார். அப்புறம் நலங்காக்க ஸ்டாலின், நலங்காக்கும் ஸ்டாலினா. இது வரைக்கும் நலம் யாரும் காக்கல. 50 மாத காலம் இந்த ஆட்சியில மக்களுக்கு நலங்காக்கும் திட்டத்தையே கொண்டாடல, மக்கள் நலமோடு இல்லை. இப்பதான் முதலமைச்சருக்கு 50 மாதம் கழிச்சு மக்கள் மீது அக்கறை வந்திருக்குது. இப்படிப்பட்ட முதலமைச்சர் வேணுமா? அதுக்கு இன்னைக்கு நீதிமன்றத்தில் சுய விளம்பரம், அரசாங்க பணத்தில் இவரை விளம்பரம் செய்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு உயர்நீதிமன்றம் தடையான கொடுத்துட்டது இந்த திட்டத்துக்கு.